வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைய கிழமை திங்கள் கிழமை. இன்று கோச்சார சந்திரன் கும்பராசிக்குள் செல்கிறார். காலை தொடங்கி மதியம் 1 மணி 1 நிமிடம் வரை அவர் சதய நட்சத்திரத்திலும், 1 மணி 1 நிமிடத்திற்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திலும் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். மதியம் 1 மணி 1 நிமிடம் வரை இவங்களுக்கு பாதகஸ்தானத்தில் உள்ள சந்திரன் ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது, ஏதோ ஒரு ஓவர் திங்கிங் இருக்கலாம், மனதில் குழப்பம் இல்லாமல் ஏதாவது ஒரு சில டெக்னிக்ஸை நீங்கள் ஃபாலோ செய்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். மதியத்திற்கு பிறகு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதாரத்திலும் தொழிலிலும் ஏற்றமான ஒரு நல்ல நிலையாகவே இது காட்டுகிறது. திருமண வாழ்வில் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் காலை 1 மணி 1 நிமிடம் வரை தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மேஷராசிக்கு அற்புதமான தொழில் லாபம், வருமான உயர்வு இதெல்லாம் நல்ல ஒரு லாபமான நிலை. மதியத்திற்கு பிறகு மிகுந்த ஏற்றங்களும் அதிகமான நன்மைகளும் அதிர்ஷ்டத்தால் நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல நிலையும் இருக்கிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ரீதியிலான ஒரு நல்ல வளர்ச்சியான நிலை இருந்தாலும் ராகு சாரத்தில் செல்லக்கூடிய அந்த கிரகம் காலை தொடங்கி மதியம் 1 மணி வரை ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்ல நிலை. முக்கியமான சில விஷயங்களை ஒரு பொறுமையான முடிவுகளை எடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். காலையில் பிரயாணங்களை வைத்துக் கொள்வது, முக்கியமான மன ரீதியிலான எண்ணங்களில் ஒரு திங்க் பண்ணி எடுக்கக்கூடிய முடிவுகளை மதியம் 1 மணிக்கு பிறகு வைத்துக் கொள்வதும் மிகுந்த லாபமாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு குருவுடைய ஆளுமை உங்களுக்கு அலைச்சல்களை கொடுக்கலாம். ஸோ நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்களை மதியத்திற்கு பிறகு வைத்துக் கொள்வது நன்மை அளிக்கும். ஆனால் காலை நேரத்தில் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பமான நிலையாக இருப்பதனால் காலையில் அலைச்சல்களையும் மதியம் அமர்ந்து யோசிக்கக்கூடிய விஷயங்களையும் இன்று நீங்கள் பிளான் செய்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான ஒரு நிலை, பாக்கியஸ்தானமாக அதை கனெக்ட் பண்ணக்கூடிய நிலையாக இருப்பதனால் 9ஆம் வீடு அற்புதமான மேன்மைகளையும் நன்மைகளையும் கொடுக்கும். வருமானத்தில் உயர்வு, தொழில் ரீதியிலான நன்மைகள், அற்புதமான ஏற்றங்கள் எல்லாமே நடக்கும். தந்தை ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது அதிக கவனம் தேவை. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய நிலை. காலையில் ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு வாக்குவாதமாக இருக்கலாம். குடும்ப வாழ்வில் தேவையில்லாத பேச்சுவார்த்தை குழப்பங்களை தவிர்க்க வேண்டும். மதியம் 1 மணிக்கு பிறகு பணியில் சற்று அதிக நிதானத்துடன் எச்சரிக்கையுடன் இருப்பது, தந்தையுடன் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மதியம் காலை இரண்டு நேரத்திலும் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே திருமண வாழ்வில் அதிக பொறுமையும் நிதானமும் காட்ட வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக கூடுதல் அக்கறை காட்டுவது மிகுந்த நன்மை அளிக்கும். விரயங்களிலும் சற்று பொறுமையும் நிதானமும் காட்ட வேண்டும் சிம்ம ராசிக்கு. மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பணியில் வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாம் ரொட்டீன் வேலைகள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக பணியிடத்தில் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உணவில் சற்று அதிக கூடுதல் கவனத்தை காட்டுவது ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மதியத்திற்கு பிறகு 1 மணிக்கு பிறகு குருசாரத்தில் செல்லக்கூடிய கிரகங்கள், சந்திரனுடைய அமர்வு வாழ்க்கை துணைக்கு சில அதிக விரயங்களாகவும் திருமண வாழ்வில் குழப்பங்களும் ஏற்படலாம். வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை காட்ட வேண்டிய ஒரு கிரகநிலை போலவே தோன்றுகிறது. ஸோ கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கிரகநிலைகளை சமாளித்து அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சியை அடைய வேண்டும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு இணைவு ஓவர் திங்கிங் ஏற்படும். கண்டிப்பாக மனதை அமைதிப்படுத்தக்கூடிய சில மந்திர ஜபங்கள் செய்வது, ஏதாவது ஒரு ஸ்லோகா சாண்டிங் செய்வது மிகுந்த நன்மை கொடுக்கும். பணியில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், பிஸியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல நிலையாக இருக்கும். தேவையில்லாமல் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தால் ஓவர் திங்கிங் உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். இதனால் கூட சில ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படலாம். ஒரு நல்ல லாபமான ஒரு விஷயமாக பிஸியாக உங்களை வைத்துக் கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தொழில் வளர்ச்சி, பணி ஏற்றம் இதெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குழந்தைகள் ஆரோக்கியத்தை சிறிது கவனமாக பார்த்துக் கொள்வது துலாம் ராசிக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. அலைச்சல்களை குறைத்து கொண்டு ஓய்வெடுப்பதில் அதிக கவனம் காட்ட வேண்டும். குழந்தைகளுக்கான சில விரயங்களாக ஏற்படலாம். குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வதும் வாக்குவாதம் இல்லாமல் அவர்களுடன் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுப்பதும் மிகுந்த நன்மை கொடுக்கும். திருமண வாழ்விலும் கணவன் மனைவி அதிகம் அனுசரிக்க வேண்டிய நிலையில் விருச்சிக ராசி நண்பர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னே சொல்ல வேண்டும். மதியத்திற்கு பிறகு குருசாரத்தில் சந்திரன் செல்வது, கண்டிப்பாக குழந்தைகளுடன் அதிக வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, புதிய முயற்சிகளை கூட இன்று தவிர்த்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும், தொட்டது துலங்கும், நல்ல மேன்மையான நிலை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண யோகம், வருமானம். ஆனால் தாயார் ஆரோக்கியமும் தன்னுடைய ஆரோக்கியமும் அதிக நிதானத்துடன் பார்த்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய நண்பர்கள் திருமண வாழ்வில் கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு வாக்குஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அவர்களுக்கு சற்று சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பது புரியாத நிலையில் ஏதாவது ஒரு கோபங்கள் ஏற்படலாம். அது திருமண வாழ்வில் ஒரு வாக்குவாதமாக உண்டாகலாம். விட்டுக் கொடுப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்றம். மகரத்திற்கு குழந்தைகளுடைய வாழ்வில் பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி, வருமானம் உயரும். அவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் ஆதாயம். உங்களுக்குமே தொழில் லாபம், பணியில் சிறப்பு, இதெல்லாமே சிறப்பாக இருக்கிறது. ரிலேஷன்ஷிப் வகையில் சற்று நிதானம். ஆரோக்கியத்தில் கணவன் மனைவி இருவரும் சற்று அக்கறை. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு ராசிக்குள்ளே சந்திரன் செல்வது, ராகுடைய இணைந்திருப்பது, கண்டிப்பாக காலை நேரத்தில் ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பது, புதிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நன்மைகளை கொடுக்கும். மதியத்திற்கு பிறகு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சற்று வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்திற்கும் காரிய ஜெயத்திற்கும் மதியத்திற்கு பிறகு முடிவுகளை எடுக்கலாம். பணியில் வளர்ச்சி ஏற்றம் இருந்தாலும் பணியில் சற்று அதிக பொறுமையும் நிதானமும் தேவை. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது, ராசியில் இருக்கக்கூடிய வக்ர சனியும் விரயஸ்தானத்தில் ராகுவுடன் சந்திரன் இணைந்திருப்பதும் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அதிக நிதானமும் விரயங்களில் சற்று எச்சரிக்கையும் தாயார் ஆரோக்கியத்திலும் சற்று அதிக கவனமும் தேவை. திருமண வாழ்வில் தொடர்ந்து விட்டு கொடுத்து செல்வது மட்டுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 திங்கட்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.